Nivetha Thomas நாம் கடைசியாக தர்பார் படத்தில்தான் பார்த்திருப்போம். அவர் தற்போது எப்படி இருக்கிறார் தெரியுமா? அவர் ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி இருக்கும் லேட்டஸ்ட் லுக் இதோ பாருங்க. பாபநாசம் படத்தில் கமல்ஹாசன் மகளாக அவர் நடித்திருப்பார். அதன்பின் ரஜினி மகளாக தர்பார் படத்தில் அவர் நடித்தார். அந்த படத்திற்கு பிறகு தமிழில் அவருக்கு வாய்ப்புகள் குறைந்த நிலையில் தெலுங்கு பக்கம் சென்றுவிட்டார். சமீபத்தில் அவர் தெலுங்கானா மாநில அரசு விருதுகளில் சிறந்த நடிகைக்கான விருதையும் வென்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. நடிகை Nivetha Thomas தமிழ் சினிமாவில் பாப்புலரான நடிகைகளில் ஒருவர்தான். அவர் குழந்தையாக இருக்கும்போதே விஜயின் குருவி படத்தில் நடித்து இருந்தார். அதன் பின் ஜில்லா படத்தில் விஜயின் தங்கையாக அவர் நடித்திருந்தார். மேலும் ஹீரோயினாகவும் சில படங்களில் அவர் நடித்திருக்கிறார்.